ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. வீராவோட லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா, இங்கே கார்த்திக்கோட டிகிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வச்சு, எம்பிஏ சர்டிஃபிகேட் வச்சு இதுவில் வந்துட்டு லோனுக்கு வந்துட்டு ப்ராசஸிங் எல்லாமே பண்ணிடுறாங்க. ப்ராசஸிங் ஆகி இவங்க அப்ளை பண்ணி விட்டுறாங்க. இதனால் சந்தோஷமான வீராவும் மாறனும் கார்த்திக்கை வந்துட்டு கடையில் ஒன் ஆஃப் the பார்ட்னருன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் ரெடி பண்ண வந்துட்டு இருக்காங்க. வீரா சந்தோஷமாக, மாமா இனிமேல் நீங்களும் இந்த இதுவில் ஒரு பார்ட்னர் தான், சைன் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படியே தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம கார்த்திக் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்தோடனே பிருந்தா சந்தோஷமாக ஸ்வீட் கொண்டு வந்து ஊட்டி, சந்தோஷமாக நீயும் இந்த இதுவில் பார்ட்னர், நம்ம இனிமேல் தயங்கிட்டு இருக்க வேணாம் எதுக்குமே, நம்மளும் தைரியமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கார்த்திக் பயந்துட்டு இருக்கிறாரு. பிருந்தா அங்கேருந்து போன பிறகு அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பேங்க்கில் வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்கோண்டான்னு சொன்னோன்னா, அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு, நம்ம ஃபோர்ஜரி பண்ணி டாக்குமெண்ட் வாங்கணும்னு கவர்மெண்ட்டில் வந்து, அதாவது பேங்க்கில் வந்துட்டு பேக்ரவுண்ட் விசாரிச்சாங்க, அவ்வளோதான் நீ மாட்டின, உள்ளே தூக்கி வச்சுருவாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திக் உடனே பயப்பட ஆரம்பிச்சிடுறாரு. இதனால் பெருசாக அடி வாங்க போகிறது வீராவும் மாறனும் தான் இருக்க போகுது. இதில் வேறு புதுசாக மாறனோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு இந்த கார்த்திக். மாறன் கல்யாணம் ஆகாத மாதிரி வீரா வந்துட்டு மாறனோட ஃப்ரெண்டுன்ற மாதிரி சொல்லி வச்சிட்டாரு. இதனால் என்ன பெருசாக பூகம்பம் வெடிக்க போதும் மாறன் வீராக்குள்ளன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை வச்சு இதெல்லாம் உண்மை தெரிஞ்சால் விஜி என்ன பிளான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.